Spotlight TV வணக்கம். தொடர்ச்சியாக வந்து வாசகர்கள் வந்து ஆதரவளிப்பில் அப்படிங்கிற ஒரு விரக்தி நடைபெற தான் இத்தனை நாள் வீடியோ போடாமல் வந்தேன். திருப்பி வந்து இங்கே இருக்கிற மோசமான அரசியல் சூழல்கள், அப்புறம் வந்து தந்திரமான அரசியல் கடையில் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் நோக்கத்தில் திருப்பி வந்து வீடியோ போடலான்னு இறங்கியிருக்கேன். வாசகர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பலருக்கு பரப்பி இந்த செய்திகளை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதன் மூலியமாக விழிப்புணர்வு செய்ய வைக்க முடியும் தமிழகத்துங்கிற விஷயத்தை நான் கோரிக்கை வைக்கிறேன். தொடர்ச்சியாக ஆதரவு அளிக்கணும்னு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். இப்போ வந்து seeman வந்து Annamalai இல்லை, பாஜகவில் முக்கிய பெரிய பெரிய ஆட்கள் யாருமே இல்லை. இன்றைக்கி சீமானை நம்பி தான் பாஜக வந்து இங்கே பெரிய அளவுக்கு கலவரத்தை ஏற்படுத்த முடியும்னு ஒரு நம்பிக்கையில் இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் வந்து ராமதாஸை வச்சு சில ஒரு பெரிய போராட்டத்தை அறிவித்து தமிழ்நாட்டை வந்து சம்பிக்க வைக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது வந்து திமுக ஐடி அழகாக வந்து முறியடிச்சது. இதே போல் இப்போ வந்து முழுக்க முழுக்க வெள்ளாளர் சமூகத்துக்கு எதிராக ஒரு மற்ற ஜாதியெல்லாம் வெறுப்பு ஏற்படுத்தி ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஏன்னா வந்து நாடார்களும் தேவேந்திரர்களும் அந்த முக்குலத்தோர் சண்டை போடாங்கன்னா ஒரு கேங் வார் மாதிரி ஆகிடுது. ஒரு 50 பேர் 60 பேர் சாகிறாங்க, அவ்வளோதான். மிகப்பெரிய வந்து ஒரு கிளாஸாக வந்து உருவாகலை. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா வருண்குமார் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை வச்சு seeman முன்னிறுத்தி வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணார். அதை வந்து தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எடுபடலை. இருந்தாலும் அவரோட சீமானுடைய சூழ்ச்சியை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி என்னென்னா சீமானை இயக்கிறது முழுக்க முழுக்க வந்து முக்குலத்தோர் லாபி, தெலுங்கு லாபி தான் வந்து இருந்தது. இப்போதைக்கு அவர் வந்து சேஃப்கார்ட் பண்ணுங்கிறதுக்காக என்ன பண்ணால் நாடார் தரப்பு ஆட்கள் வந்து ஒரு இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு seeman வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் இது இப்போ வந்து நாடார் சமூகம் இது வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குன்னா, கடந்த 5 ஆண்டுகள் முன்ன வரைக்கும் முக்குலத்தோர் லாபி மிகப்பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருந்தது. அதன் மூலியமாக என்னென்னா அங்கே வந்து இப்போ வந்து சாட்டி திருமணம் வந்து பெரிய ஆளை கையெடுத்துட்டார். அவருடைய ஆதிக்கத்தை குறைப்பதற்காக என்ன பண்ணாங்கன்னா இப்போ நாடார் தரப்பு ஆட்களை வந்து seeman வந்து கவர்ந்து பண்ணணும், அந்த முக்குலத்தோர் லாபியிலேருந்து அவருக்கு ஒரு அதிகாரத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக மிகப்பெரிய அமைப்பு இயக்கங்கள்லாம் சேர்ந்து அவரை வந்து சேஃப்கார்ட் பண்ணுறதுக்காக வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அவரும் வந்து வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி தன் ஜாதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழலில் தம் ஆட்களை வந்து ஆதரவளிக்க வேண்டிய அரவணைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்காரு. ஆக இன்றைக்கி சாட்டி திருமணம் ஏன் அவரால் வெளில தரணும்னா, சாட்டி திருமணம் சீமானை பற்றின வீடியோக்கள் நிறையா வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவுக்கு ஃபாரின்லேருந்து வாங்கின ஃபண்ட்லாம் அவரும் கணக்குகளுக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி இந்த நிர்வாகிகள் பலரும் வந்து கணக்குகள் தெரியுது. அவர்களாம் வந்து முக்குலத்தோர் சார்ந்தவர்களாக இருக்காங்க. ஆக இப்படியான ஒரு பெரிய லாபியில் அந்த முக்குலத்தோர் லாபியை வந்து ஒழிக்க முடியாமல் அந்த ஆட்களை வந்து ஆளுமைகளை வந்து சமாளிக்க முடியாமல் seeman வந்து மிகப்பெரிய அளவுக்கு திணறிட்டு இருக்காரு. இப்போ வந்து சாட்டி திருமணம் வெளில அமிச்சோன்னா அந்த முக்குலத்தோர் லாபியை பிடிச்சி அந்த பழைய வெளில போன பல டீமெல்லாம் ஃபார்ம் பண்ணி புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிடுவான்னு ஒரு பயமும் அவருக்கு இருக்குது. அதனால் இவர் எப்படி கட்சியை வந்து தான் ஜெயிக்கணும், தன்னுடைய செல்வாக்கு மிக்க கட்சியை உயர்த்தணும், அடுத்த தலைமுறை கட்சியை கொடுத்து போகணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. தான் குடும்பத்தில் உள்ளவங்க வந்து நல்லா இருக்கணும், தான் இப்போ வந்து ஒரு 400 கோடியுமே சேர்த்தான்னு சொல்கிறாங்க, அதை வந்து தக்க வச்சுக்கணும், கட்சியில் அடுத்த கட்ட தலைவர் யாரும் உருவாகக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய நோக்கத்தில் இருக்கார். உருவானா ஆணையமாக அவங்களை அவாய்ட் பண்ணி வெளில அனுப்பிச்சிடுவார். இந்த விஷயம் பண்ணியிருக்காரு. இப்போ சாட்டி திருமணம் எவ்வளோ அவாய்ட் பண்ணாலும் அவர் வந்து எதுக்கும் மசியறதா கிடையாது. மான அவமானம் தாண்டி அவர் வந்து தொடர்ச்சி பயணிட்டு இருக்காரு. ஆக இப்போ வந்து சாட்டி திருமணம் இன்னும் ப்ளஸ் பண்ணோம்னா இந்த நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய போராளியோட மனைவியை தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய சொத்து இருக்கா சொல்லப்படுது. அந்த சொத்துக்களுக்காக அந்த சொத்து நமக்கு எப்படியும் பயன்படும், அது மூலயமா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அவர் வந்து அந்த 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 திருமணத்தை பண்ணியிருக்காரு. அதனால தான் seeman என்ன பண்ணுறாரு, அவர் எப்படி தான் செட்டில் ஆகணுக்காக கைவழி கல்யாணம் பண்ணாரோ அதுமாதிரி சாட்டி திருமணம் அந்த விஷயங்களை கொடுத்தாரு. அதனால தான் வந்து இடும்பாவனம் கார்த்திக் வந்து சாதாரண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காத, செட்டில் ஆகணும், அதுவும் தலித் பெண்ணாக இருக்குன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுற விஷயங்களை பார்க்க முடியுது. ஆக சீமானோட குறுக்கு புத்தி தான். அவர் முழுக்க முழுக்க வந்து ஜாதி வரியாக தான் இருக்கார். இப்போ தான் சமூக சார்ந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம ஏன் வந்து மாட்டு சமூகம் பண்ணிக்கிட்டாங்கன்னா செட்டில் ஆகலாங்கிற விஷயம் தான். ஆனால் வருண் IPS தான் அப்படி கிடையாது. அவர் வந்து வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து ஜாதி மதம் பக்கம் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஆக இதுலேருந்து அவர் வந்து ஜாதி வரி பிடிச்சவர் இல்லை அப்படிங்கிற விஷயம். ஆனால் அவரை வந்து சீமானை வந்து ஒரு ஜாதி வரினா வந்து கட்டமைக்கிறார். கட்டமைச்சு என்ன பண்ணோன்னா அந்த மற்ற சமூகத்திலே இது பண்ணோம்னா ஒரு கேங் வாரி மாதிரி போய் முடிஞ்சிடும். ஆனால் வல்லாள சமூகத்துக்கு எதிராக மற்ற எல்லா சமூகத்தையும் ஒன்று திரட்டி சண்டை போட வச்சோம்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். மற்ற எல்லா சமூகமும் ஓரளிலும் சேர்ந்து நம்ம பக்கம் நிற்பாங்கன்னு ஒரு விஷயம், ஒரு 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 அரசியல் தந்திரத்தை கையாளுறாரு. இந்த தந்திரம் யார் கொடுத்ததுன்னா முழுக்க முழுக்க பாஜக ஆர்எஸ்எஸோட அந்த அந்த அவங்க ஃபார்முலா தான் இவர் வந்து சீமானை வச்சு செயல்படுத்தலாம் பார்க்க. ஏன்னா Annamalai பெரிய அளவுக்கு முடியல. இப்போ ராமதாஸை வச்சு மிகப்பெரிய கலவரத்தை ஒன்று பண்ண போனாங்க, அதுவும் முறியடிச்சிச்சு. இப்போ seeman அந்த விஷயத்தை வந்து செய்து காட்டுன்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அப்போ Annamalai இல்லாத நேரத்தில் இதை செஞ்சு காட்டலாம்னு பாரு. ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு அவர் வந்து செல்ஃப் எடுக்கல. ஆக இப்போ சவுக்கு சங்கர் உள்ளே போகிறதுக்கும் அவருடைய லாபி தான் வந்து பயன்பட்டுருக்கு, அவர் தாக்குனதுக்கும் அவருடைய லாபி தான் ஜாதி லாபி தான் பயன்பட்டுருக்கு. ஆக இங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் seeman வந்து என்ன பண்ணுறாருன்னா தன்னோட லாபியை பயன்படுத்தி தான் விஷயம் பண்ணுறாரு. இப்போ வந்து அரசியலில் பல மேடைகளில் பலரை பற்றி பேசுவார். ஆனால் அன்றைக்கி நைட்டோ அடுத்த நாளோ என்ன பண்ணுவார், அந்த அந்த ஜாதி ஆட்களை விட்டு சம்மந்தப்பட்ட யாரை பற்றி ஏற்று பேசுனா அவங்க வந்து கூல் பண்ணி அப்படியே ஒரு மாதிரி சமரசம் ஆயிடுவார். இந்த வேலை தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து vijai வந்து தனக்கு ஆதரவு செயல்படுவார், தனக்கு கீழே செயல்படுவார், இல்லை பாஜக கிட்ட பிடிஎம்மாக செயல்படுவார்னு சொல்லிட்டு seeman வந்து பல விஷயங்கள் பண்ணார். ஆனால் அது வந்து எதுக்குமே அவர் புடி கொடுக்காம அவர் தனி ரூட் எடுக்க போகிறத பார்த்து கடுப்பாக seeman என்ன பண்ணுறாரு, அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு வாலண்டியர் போய் ஆதரவு தெரிவிக்கிறார். இப்போ தெரிவிச்சாருன்னா திமுக வெறுப்படைஞ்சு அவருக்கு எதிராக சில விஷயங்கள் பல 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 விஷயங்கள் பண்ணுவான்னு சொல்லி அதை திட்டம் போகிறார். அதே மாதிரி தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தனக்கு இருக்கிற முக்குலத்து லாபியும் நாடா லாபியும் பயன்படுத்தி திமுகவில் ஊடுருவி என்ன பண்ணிட்டாங்கன்னா விஜய்க்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து உண்டு பண்ணுறாங்க. விஜய் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார், எந்த அளவுக்கு ஒரு ஸ்கோர் பண்ணுவார்னு திமுக நல்லா தெரியும், ஏடிஎம்கே நல்லா தெரியும். ஆனால் அதை தாண்டி பில்டப் பண்ணி விஜயால் உங்களுக்கு ஆபத்துங்கிற மாதிரி இவர் வந்து ஊடுருவி தன் ஜாதி லாபியை பயன்படுத்தி திமுக அச்சப்படுத்தி விஜயை வந்து மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்குறாங்க. மறைமுகமாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் பல ஆட்களை வச்சு, முக்கியமான சீனியர் ஆட்களை வச்சு பண்ணுறாங்க. இப்படியான தந்திரமான அரசியலை வந்து seeman பண்ணிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்தாக போய் முடியும். இது வந்து கோழி முட்டின்னு சொல்லுவாங்களா, ஊருக்கு ஒரு கோழி முட்டி இருப்பாங்கன்னு, அந்த வேலையை தான் நீ பண்ணிட்டு இருக்காரு seeman. ஒரு அணுகுண்டை விட, ஒரு 1000 துப்பாக்கியை விட, ஒரு பாட்டில் விஷத்தை விட மிகவும் ஆபத்தான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். seeman நேரடி அரசியல் பண்ணாமல் பெருமையாக வந்து பேசிக்கிட்டு அவங்கள்ட்ட நைட்டு போய் பேசுறது, பகலில் போய் பேசி தான் அவங்க ஜாதி ஆட்களை விட்டு அவங்க சொந்தங்களை விட்டு கூல் பண்ணி தான் வீரமாதிரி காமிச்சிக்கிறது, அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்குறது, இதே மாதிரி மறைமுகமான சித்து வேலையை பண்ணுறது, பாலை தூண்டி விடுறது, இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் செய்வதற்கு பின்னாலெல்லாம் ஒவ்வொரு செய்கிறதுக்கு ஒரு காரியத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய பணம் வருது. பாஜக பின்படுத்தும் செய்கிறாரு. பாஜக எங்களோட கூட்டணி கேட்டால் நான் சேரல, எனக்கு 500 கோடி 3 கோடி வாங்கிட்டு போக தெரியாதுன்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் 500 கோடி 3 கோடி பணத்தை வாங்கிட்டு தான் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜக ஆதரவு தெரிவித்து நேரடியாக வெளிப்பட்டால் திமுக வந்து உடைக்க முடியாது, திமுக வாட்டுங்க சரிக்க முடியாதுங்கிறதா மறைமுகமாக வேலை பார்க்குறாரு. இந்த யுக்தியையும் பாஜக அங்கீகரித்து தான் ஒரு பணம் கொடுக்குது. ஆக இப்படியான பல சித்து வேலை செய்கிற seeman வந்து நாட்டையும் இந்த மக்களையும் அந்த ஜாதி ரீதியாக பிளவுபட்டுருக்கிற இளைஞர்களை வந்து காப்பாற்றப்பட வேண்டும். இன்றைக்கி சீமானுக்கு ஆதரவாக செயல்படுற பல ஆட்கள் வந்து பல தவறான விஷயம் பண்ணுறாங்க, ரவுடிசம் பண்ணுறாங்க, பல கட்சி ஃபண்டுக்காக பல தவறான விஷயம் ஈடுபடுறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. சமீபத்தில் ஒரு பையன் கூட ஒரு விஷயம் மாட்டிட்டு 30 லட்ச ரூபா ஏமாற்றிருக்கான். அவர் நீ இறந்தும் போயிருக்காரு. ஆக இப்படியான பல இளைஞர்கள் இப்போ ஜாதி பின்னணியும் பல பேர் வந்து வருண்குமார் ஐஏஎஸ் குடும்பத்தையும் குழந்தையும் கொலை மற்றும் எடுத்து உள்ள ஜெயிலுக்கு போயிட்டுருக்காங்க. இப்படி பலரோட இதை ஆராய்ச்சி பண்ணால் அவங்க வந்து குலத்து சமூகத்தை சார்ந்தவங்க தான் பெரும்பான்மையாக இருப்பாங்க. ஆக இந்த உணர்ச்சி வயப்பாடுகள் இந்த இளைஞர்களை வந்து காப்பாற்றப்படணும். இந்த பெரும்பான்மை சமூகம் சொல்லக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அவங்கள வந்து இன்னும் வந்து அவங்க வந்து ஒரு கலவரம் செய்யக்கூடிய ஆட்களாக வந்து seeman போன்ற ஆட்கள் பயன்படுத்துறதை வந்து தடுத்து நிப்பாட்டணும், அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பண்ணோம்னா seeman வந்து அந்த இளைஞர்கள் வந்து தள்ளி நிற்க வேணும், புறக்கணிக்க வேணும் சீமானை. தேவைப்பட்டால் நீங்கள் vijai கட்சியில் போய் சேருங்க, ஆனால் சீமான்றது மன வெளியேறுங்க. vijai விரைவில் தமிழ் தேசிய அரசியலை பேச இருக்கிறார், மணல் கொள்ளை பற்றி பேச இருக்கிறார், கனிம கொள்ளையை பற்றி பேச இருக்கிறார். ஆக இந்த இளைஞர்கள் அனைவரும் விரைவில் vijai பக்கம் திரும்புவார்கள் என்பதை நான் எதிர்பார்க்கிறோம். சீமானுடைய அரசியலை புரிஞ்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.